ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இந்தியா கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் ஹார்தாவில் நடைபெற்ற பாஜகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தனக்கு வாக்கு வங்கியை மகிழ்விப்பதற்கு காங்கிரஸ் கட்சி எத்தகைய எல்லைக்கும் செல்லும் என்றார். காங்கிரஸ் ஆட்சி அமைத்தவுடன் ஒருவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கார், பைக், வீடு இருந்தால் பறிமுதல் செய்யப்பட்டு விடும் என குற்றம் சாட்டினார். அதோடு ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் என்னும் திட்டத்தை உருவாக்குவது குறித்து இந்தியா கூட்டணி விவாதித்து வருவதாகவும் கூறினார். ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் உலகம் நம்மை பார்த்து ஏளனம் செய்யும் என குற்றம் சாட்டினார். பிரதமர் நாற்காலியில் ஏலம் விடுவதிலேயே அவர்கள் மும்முரமாக இருப்பார்கள் என்றும் மோடி தெரிவித்தார். கேரளாவில் காங்கிரஸ் இடதுசாரி ஆட்சிகளில் பயங்கரவாதம் பாதுகாக்கப்பட்டதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். ஆலப்புழாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஷோபா சுரேந்திரனை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அமித்ஷா, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகள் தடை செய்யப்பட்ட அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் ஆதரவை பெறுவதாக குற்றம் சாட்டினார். சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை பெறுவதற்காக இடதுசாரி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் அந்த அமைப்புக்கு ஆதரவாக பணியாற்றி வருவதாக குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.